அது ஒரு விடுமுறை நாள். ஆனாலும் அவசர பணி காரணமாக சிவா அலுவலகத்திற்கு வந்திருந்தான். தனது அமைச்சிலிருந்து அறிக்கை ஒன்றை அவசரமாக அனுப்புமாறு கோரியிருந்தமையினால் அதனை தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தான். உத்தியோகத்தர்களால் தயாரிக்கப்பட்ட அவசர அறிக்கையினை பரீட்சித்து பார்த்துவிட்டு அதில் கையொப்பமிட பேனாவை எடுத்த போது அவனது கைத்தொலைபேசிக்கு அழைப்பு வந்தது. அழைப்பில் மனைவி உமா இணைந்திருந்தாள். அவனை அவசரமாக வீட்டுக்கு வருமாறு அழைத்தாள். கையொப்பமிட்ட அறிக்கையினை தொலைநகல் மூலம் அனுப்புவதற்கு வழங்கிவிட்டு வீடு நோக்கி பயணித்தான் சிவா. சிவாவும் உமாவும் அரச பணியாளர்கள். அவர்கள் திருமணமானதிலிருந்து வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். வாடகை வீட்டில் வாழ்ந்தபோது எல்லா வாடகை குடியிருப்பாளர்களும் எதிர்நோக்குகின்ற அசௌகரியங்களுக்கு இவர்களும் முகம் கொடுத்து வந்தார்கள். அது சொந்த வீடொன்றை கட்டிக்கொள்ள வேண்டும் என்ற அவர்களின் எதிர்பார்ப்பை மேலும் விரைவுபடுத்த தூண்டியது. பணம் இருந்தாலும் காணி கிடைப்பது கடினமாக இருக்கின்ற காலத்தில் கையில் பணம் எதுவுமின்றி காணியை தேடிக்கொண்டிருந்தார்கள். திருமணமான இரண்டு வருடங்களில் அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அதே ஆண்டில் சிறிய காணி துண்டொன்றை வாங்கும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. காணியை வாங்கியிருந்தாலும் வீடு கட்டுவதற்குரிய நிதி நிலைமை உடனடியாக இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் அந்த கனவை கொஞ்சம் தள்ளி வைத்தார்கள். அப்போது சிவாவின் அலுவலகத்தால் அவனுடைய பதவிக்காக அரச விடுதி வழங்கப்பட்டது அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. தற்போது வரை அந்த விடுதியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காலங்கள் கரைந்து கொண்டிருக்க பெண் குழந்தையை தொடர்ந்து இரண்டு ஆண் குழந்தையையும் பெற்றெடுத்தார்கள். குடும்பம் பெரிதாகும் போது வாழ்க்கை செலவு அதிகரித்து செல்ல வீடு கட்டும் கனவும் கொஞ்சம் தள்ளி போய்க் கொண்டிருந்தது. சிவாவும் தனது பணி நேரம் தவிர்ந்த நேரங்களில் பிரத்யேக வகுப்புகளை நடாத்தி வருமானத்தை உயர்த்தி அதன் மூலம் சிறு சேமிப்புகளை ஏற்படுத்தி கொண்டு காணி வாங்கிய ஐந்து வருடங்களின் பின் வீடு கட்டும் வேலையை ஆரம்பித்தான். அப்பப்போ கிடைக்கின்ற சேமிப்புகளை பயன்படுத்தி வீட்டு வேலையை செய்து கொண்டிருந்தமையினால் வீட்டு வேலை ஆமை வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்தது. மூன்று வருடங்களில் முழுமையாக இல்லாவிட்டாலும் குடியிருக்கக்கூடிய நிலைக்கு வீட்டை பூர்த்தி செய்திருந்தார்கள். வீட்டின் ஆரம்ப வேலைகளை காட்டிலும் இறுதி வேலைகளின் போதுதான் செலவு அதிகமாக ஏற்படும். ஆனால் இன்னும் அந்த வீட்டை முழுமையாக பூர்த்தி செய்ய நிறைய பணம் தேவைப்பட்டது. அரச விடுதியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் சிவாவின் பணி இடமாற்றம் வரும் வரை அவ்விடுதியில் தங்கியிருக்க முடியும். எனவே இடமாற்றத்திற்கு முன்பு வீட்டை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் கையில் போதிய பணம் இருக்கவில்லை. அவர்கள் வாழும் பிரதேசம் சுற்றுலா மையமாக இருந்தமையினால் சுற்றுலா பயணிகளுக்கு நாளாந்த வாடகைக்கு வீடுகளை வழங்குகின்ற நிலைமை அங்கு காணப்பட்டது. அப்போது உமாவும் வேலை எதற்கும் செல்லாமல் வீட்டில் இருந்தமையினால் தமது வீட்டையும் நாளாந்த வாடகைக்கு வழங்கி அதிலிருந்து கிடைக்கின்ற பணத்தை கொண்டு மீதி வீட்டு வேலைகளை பூர்த்தி செய்ய தீர்மானித்து அதனை செயற்படுத்தினார்கள். வாரத்தில் ஒரு சில நாட்களுக்கு அவர்களது வீடு வாடகைக்கு விடப்பட்டு வந்தது.
தன்னை ஒரு பொறியியலாளராக அறிமுகப்படுத்தி இரண்டு நாட்கள் குடும்பத்துடன் தங்கியிருந்த ஒருவர் சில வாரங்களின் பின் மாத வாடகைக்கு வீட்டை வழங்க முடியுமா என தொலைபேசி மூலம் கோரியிருந்தார். அப்போது உமாவுக்கும் அரச உத்தியோகம் கிடைத்திருந்தபடியால் வீட்டை பராமரிப்பது சிரமமாக இருந்ததனால் அவரது கோரிக்கையை பரிசீலனைக்கு எடுத்து மாத வாடகைக்கு கொடுக்க முடிவெடுத்தனர். முற்பணம், மாத வாடகை, வாடகை காலம் தொடர்பில் பேச்சுவார்த்தை இடம்பெற்ற போது முற்பணம் வழங்க உடனடியாக முடியாதுள்ளதால் மாத வாடகையை முற்பணமாக வழங்க கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. சிவாவும் உமாவும் விடுதியில் குடியிருப்பதற்கு முன் வாடகை வீட்டில் வாழ்ந்தபோது போடப்பட்ட நிபந்தனைகள் மூலம் கசப்பான உணர்வுகளை சந்தித்திருந்தமையினால் அதே உணர்வுகளை தனது வாடகை குடியிருப்பாளருக்கு வழங்க விரும்பாத அவர்கள் அடுத்தவர்களின் கஷ்டங்களை தமது கஷ்டங்களாக உணர்ந்து குறைந்த நிபந்தனைகளுடன் வாடகை உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டு வீட்டுக்கு குடிவர நாளும் குறிக்கப்பட்டிருந்தது. ஆனால் குறித்த நாளுக்கு முன்பதாகவே சிவாவுக்கு அழைப்பை ஏற்படுத்திய குடியிருப்பாளர் தற்போது குடியிருக்கும் வீட்டிலிருந்து அவசரமாக வெளியேற வேண்டியிருப்பதால் அவனது வீட்டில் குறித்த நாளுக்கு முன்பதாகவே குடிவரக் கோரி தமது உடைமைகளுடன் வந்து சேர்ந்தார்கள். வாடகை உடன்படிக்கை எழுதுவதற்கு போதிய கால அவகாசம் இன்மையால் அதற்கான விவரங்களையும் ஒரு மாத வாடகையையும் முற்பணமாக வழங்கிவிட்டு குடிவந்தார்கள். உடன்படிக்கை எழுதுவதில் சட்டத்தரணியின் காலதாமதத்தை தொடர்ந்து ஏதேதோ காரணங்களால் வாடகை உடன்படிக்கை எழுதுவது தள்ளிப்போக நாட்கள் மாதங்கள் ஆகியது. வாடகையும் மாதாந்தம் கிடைத்து வந்தது. சில மாதங்கள் உரிய தேதியில் கிடைத்து வந்த வாடகை பணம் கொஞ்சம் கொஞ்சமாக உரிய தேதியில் கிடைப்பதிலிருந்து தள்ளிப்போக தொடங்கியது. இப்போது கடந்த இரண்டு மாத வாடகை நிலுவையில் இருந்தது. அழைப்பை ஏற்படுத்தி வாடகை பணத்தை கேட்டால் ஏதாவது காரணங்களை சொல்லி வந்தார்கள். ஒரு தடவை அழைப்பை ஏற்படுத்திய போது மனைவியின் அப்பா இறந்து விட்டதாகவும் அவரது மரணச் சடங்கில் நிற்பதாகவும் கூறினர். பின்னர் அழைப்பினை ஏற்படுத்த முடியாத நிலையில் அவர்களது கைத்தொலைபேசி இணைப்பு இருந்தது. வீடு தேடிச் சென்று பார்த்தபோது வீடு பூட்டப்பட்ட நிலையில் இருந்தது. வாடகை பணமும் கிடைக்கவில்லை. வீடும் திருப்பி ஒப்படைக்கப்படவில்லை. குடியிருப்பாளர்களின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்படத் தொடங்கிய நிலையில் சில நாட்களுக்கு முன் வந்த தொலைபேசி அழைப்புகள் அதை மேலும் வலுப்படுத்துவதாக இருந்தது. சிவாவின் வீட்டிற்கு வாடகைக்கு வந்திருப்பதாகவும் வீட்டு தளபாடங்கள் தேவைப்படுவதாகவும் கூறி அதனை கடன் அடிப்படையில் வாங்கிவிட்டு கடனை திருப்பி வழங்காததுடன் தற்போது அழைப்பின் மூலம் தொடர்பு கொள்ள முடியாமல் இருப்பதாகவும் தளபாட விற்பனை நிலைய உரிமையாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார். அதே போல இன்னும் ஒரு தளபாட விற்பனை நிலைய உரிமையாளர் ஒருவரும் தெரிவித்திருந்தார். சிவா அவர்களுக்கு வீட்டை தளபாடங்களுடன் வழங்கியிருந்ததுடன் அவர்களும் தளபாடங்களுடன் தான் குடிவந்தார்கள். அதனால் தளபாடங்களின் தேவை அவர்களுக்கு இருக்க நியாயமில்லை. இருப்பினும் தளபாடங்களை கடனுக்கு வாங்கியுள்ளனர். அதற்குரிய பணத்தையும் கொடுக்கவில்லை. இதுவும் சந்தேகத்துக்குரிய காரணமாக இருந்தது. விடுதிக்கும் வீட்டுக்கும் சில கிலோமீட்டர்கள் தூரம் இருந்தமை, வீட்டை முழுவதுமாக வாடகைக்கு வழங்கியிருந்தமை மற்றும் வேலைப்பளு போன்ற காரணங்களால் சிவாவோ உமாவோ அடிக்கடி வீட்டை சென்று பார்க்கவில்லை.
ஆனால் தற்போது கட்டாயம் நேரில் சென்று பார்த்து வர வேண்டிய தேவை இருந்ததால் மனைவியை அங்கு அனுப்பிவிட்டு அவசர பணி நிமித்தம் அவன் அலுவலகம் வந்திருந்தான். இந்நிலையில்தான் வீட்டை பார்க்க சென்ற மனைவியிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்து அவசரமாக தனது வீட்டை வந்து சேர்ந்தான் சிவா. திறந்திருந்த வாசற்கதவின் அருகில் மனைவி பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அவள் அருகில் வந்து பார்த்தபோது வீட்டுக் கதவும் திறந்திருப்பதை கண்டான். ஆனால் வீட்டை வாடகைக்கு எடுத்தவர்களை அங்கு காணவில்லை. பதிலாக இளந்தம்பதிகள் குழந்தையுடன் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை விசாரித்த போது மூன்று நாட்கள் நாளாந்த வாடகைக்கு வீடு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்கள். அவர்களுக்கு வாடகைக்கு வழங்கியவரை அழைக்குமாறு சிவா சொன்னபோது அங்கு வந்து சேர்ந்தவர் குடியிருப்பாளரது தளவாடங்களை அங்கு கொண்டு வந்த வாகன சாரதியாக இருந்தார். அவரிடத்தும் விசாரிக்கும் போது அவர் முன்னுக்கு பின் முரண்பாடான தகவல்களை வழங்க சிவா காவல்துறையின் அவசர இலக்கத்திற்கு முறைப்பாட்டை தெரிவிக்க காவல்துறையினரும் வந்து சேர்ந்தனர். வீட்டை வாடகைக்கு எடுத்த நபர் ஆரம்பத்தில் இருந்தே வீட்டின் ஒரு பகுதியை நாளாந்த வாடகைக்கு வழங்கி வந்ததுடன் தற்போது அவர்கள் செய்து வந்த பல்வேறு மோசடிகள் வெளியில் தெரிய வர இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டு முன்பு அறிமுகமான வாகன சாரதியின் உதவியுடன் வீட்டை வாடகைக்கு வழங்கி வந்திருப்பது விசாரணைகளில் இருந்து தெரிய வந்தது. ஈதவன் இருக்க அம்பை நொந்து என்ன பயன் என்ற எண்ணத்துடன் காவல்துறையின் முன்னிலையில் வீட்டு திறப்பை பெற்றுக்கொண்டு அங்கு தங்கியிருந்தவர்களையும் வெளியேற்றிவிட்டு வீட்டை பூட்டி எடுத்துக்கொண்டு விடுதி நோக்கி சிவாவும் உமாவும் பிரச்சனை ஒன்றுக்கு தீர்வு கிடைத்த மனநிலையுடன் சென்று கொண்டிருந்தார்கள். எந்த ஒரு பணியை ஆற்றும் போதும் சட்ட ரீதியான உடன்படிக்கையின் தேவைப்பாடுகள் இருப்பின் அதனை பின்பற்ற தவறாதீர்கள்.